பண்ணிட்டு இருக்காங்க, நேரலை போட்டிருக்கேன்னு சொன்னேன்.
உங்க தண்ணி விடுங்க.
ஆ.
தண்ணி இருக்கு ஃப்ரிட்ஜில் இருக்கு பாரு.
வச்சிட்டீங்களா?
இது கருப்பு ட்ரெஸ் போட்டுட்டு போய் பொங்கல் வைக்கிற. இல்ல இல்ல உங்களுக்கெல்லாம் வந்து இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, அம்மனுக்கு வந்து வேலையை வந்து
இது கருப்பு இல்ல இது. அப்படியே
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் அக்கா, பார்த்து நாளாச்சு.
எவ்வளவு வாட்டி மடிக்கிறது?
நான் தான்
என்ன போடுறது?
கிஃப்ட்டு அது
எது போட்டாலும் தப்பு தப்பு.
புரியல. நிவேதா, நிவேதா ஹாய் நிவேதா, எப்படி இருக்கீங்க? வண்ணப்புகழ் வாங்க வாங்க. வண்ணப்புகழ் காலையில பேசினால பாப்பா, அவதான் இவ. இந்தாங்க ஹாய் சொல்லுங்க. வண்ணப்புகழ் வந்து செல்விமா, செல்விமா ஹாய், ஹாப்பி பர்த்டே அம்மா அப்படின்றாங்க.
ரைட்.
Thank you தேங்க்யூமா. எப்படி இருக்கேம்மா நிவேதா? நல்லா இருக்கியாம்மா? வணக்கம், பிறந்த நாள் வாழ்த்துக்கள். Thank you thank you தேவிமா. என்ன அக்கா புரிய புரியலங்க. தமிழ் சரியா படிக்க தெ- எனக்கு தமிழ் தான் படிக்க தெரியும், இங்கிலீஷ் படிக்க தெரியாது. அதுவே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா படிக்கிறேன் நான். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கோச்சுக்காத நிவேதா, இன்னைக்கு பிறந்த நாள் எனக்கு, அதனால எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்றாங்க, அதனால நேரலை போட்டிருக்கேன். வணக்கம் மோகன், வாங்க தம்பி, எப்படி இருக்கீங்க? ஹாய் அப்பா, நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்பா. நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆஹ் செல்வி கேக்குறாங்க,
நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க?
காலைல பேசுனாங்கல்ல.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
அக்கா மாமா இருவருக்கும் இனிய ஞாயிற்றுக்கிழமை தின வாழ்த்துக்கள், மதிய வணக்கம் அப்படின்றாங்க. Thank you.
எல்லாருக்கும் மதிய வணக்கம். எல்லாம் சந்தோஷமா இருக்கேன். என்னோட டாட்டர், என்னோட உயிர்.
அந்த மாதிரிதான் செல்விமா என்னோட பொண்ணு பொண்ணு
இதெல்லாம் நல்லா இல்லையே.
மகள் மகள் காலைல புடவை கட்டியிருந்தாங்க அந்த அம்மா.
ஆமா, இப்படி போட்டோ வச்சிரு.
வணக்கம் அண்ணா, வணக்கம். உடம்பு ப உடன்பிறப்பே தேவிமா பேசுறாங்க. எப்படி இருக்கீங்க?
சகோதரி தெய்வமா நல்லா இருக்கீங்களா?
பிரபாவதி சிஸ்டர் எப்படி பாத்துக்கிறீங்களா?
தம்பி என்ன பண்றாங்க?
எல்லாரும் நல்லா பாத்துக்கிறாங்க தேவிமா. எனக்கு என்ன குறை, நான் நல்லா இருக்கேன். ஹாய் அப்பா, நலமா? செல்விமா கேக்குறாங்க.
கண்ணே தெரியல எனக்கு வர வர.
எல்லாம் நல்லா இருக்கோம்மா, எல்லாம் நல்லா இருக்கோம்.
நிவே ஹாப்பி பர்த்டே பிரபாக்கான்றாங்க. நிவேதா தேங்க்யூமா. தமிழ்ல டைப் பண்ணுமா, கொஞ்சம் தமிழ் வந்து டைப்பிங் கொஞ்சம் சரியா புரியல லாஸ்ட் எழுத்து, அதனாலதான் நான் படிக்கல.
ஈஸி.
அதனாலதான் நான் நல்லா இருக்கேன் அக்கா, நீங்க அப்படின்றாங்க.
உட்காருங்க பரவாயில்ல.
நானும் நல்லா இருக்கேன் நிவேதம்மா.
பொங்கல் வச்சு.
நான் தான் தேவி அக்கா லைவிற்கு போகிறேன், போனேன் அக்கா, என்ன யார் என்று தெரியவில்லை என்று சொல்லிட்டாங்க. அப்படியா? ஏன் தேவி, மோகன் தம்பி தெரியலையா? மோகன் தம்பி நம்ம தம்பி தான். ஆரம்பத்துல வருவாங்கல்ல மோகன் தம்பி, அவங்கதான். கிருஷ்ணா வாங்க வாங்க, வணக்கம் கிருஷ்ணா. கிருஷ்ணான்னு படிப்பீங்களா?
ம்.
அவங்கதான். ஹாய் சொல்.
வணக்கம் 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 கிருஷ்ணா சார், நல்லா இருக்கீங்களா?
இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Thank you. Wish you happy birthday my dear brother and sister. Thank you thank you. Kamal வாங்க. கமல் இருக்காங்கல்ல, அவங்க சிங்கப்பூர்ல இருக்காங்க. செல்வி மாவும் அவங்களும் அண்ணா தங்கச்சி.
ஹாய் கமல், கிஃப்ட் சென்ட் பண்ணியிருந்தீங்க, சூப்பராக இருந்தது.
ஆஹ் கிஃப்ட் வந்து மாமாவோட போட்டோவும் என்னோட போட்டோவும் ஹைலைட்டா இருந்துச்சு.
Thank you.
கமல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த பிரேம் சூப்பரா இருந்துச்சு. Thank you Kamal. இன்னும் அதெல்லாம் வெயிட்டிங்கு, அதெல்லாம் ஃபுல்லா வந்து நேரலை ஒன்று இருக்கு, வெயிட் பண்ணோம் எல்லாத்துக்கும். இப்பதான் வந்து இங்க வந்து பாப்பா வீட்டுக்கு கூழ் ஊத்துறாங்க, சாமி கும்பிட்டு இப்பதான் முடிச்சோம். சரி காலில இருந்து உங்களை பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் நான் இப்போ. செல்விமா இருக்கியாமா? ரமேஷ் சார் வணக்கம் அப்படின்றாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பாப்பா ஜெராக்ஸ் காப்பி அப்படியா? Thank you Krishna. Hi வணக்கம், ஹாய் வணக்கம் செல்வி அப்படின்றாங்க கமல். ஓகே ஓகேக்கா அப்படின்றாங்க நிவேதா. ரொம்ப சந்தோஷம், இன்னைக்கு நேரலை வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். புடவை நல்லா இருக்கு, எல்லாம் பார்த்தேன், நல்லா இருந்தது, வாழ்த்துக்கள் பிரபா சிஸ்டர் அப்படின்றாங்க தேவிமா. Thank you Selvi, thank you தேவிமா. தேவி சாப்பிட்டியாமா? சாப்பிட்டியா தேவி? நலம் அப்பா, எல்லாம் நல்லா இருக்காங்க.
டாடி ஃபோன் கொடுங்க, போட்டோ எடுக்க.
ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் தே செல்விமா, நான் நல்லா இருக்கேன். ஹாய் கமல் அண்ணா, சாப்பிட்டீங்களா, நலமான்னு கேக்குறாங்க செல்விமா. வண்ணப்புகழ் சேனல் அவங்க செல்விமா, அவங்க கேரளால இருந்து அவங்க எனக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் வெயிட் அண்ட் சி, எல்லாம் வெயிட் பண்ணுங்க. இன்னைக்கு ஃபுல்லா நேரலை இருக்கு, அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நேரலை இருக்கு, கண்டிப்பா கலந்துக்குங்க சரிங்களா?
அப்புறம் செல்வி சிஸ்டர் வருக அப்படின்றாங்க கிருஷ்ணா. அப்புறம் லைக் டன் அம்மா, லைக்கா முக்கியம் செல்விமா. ஆ மோகன் தம்பி வணக்கம் வணக்கம் அப்படின்றாங்க தேவிமா. மோகன் தம்பி இருக்கீங்களா? இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அக்கா. அசோக் பேசுகிறேன். ஆ அசோக் தம்பி தேவி வீட்டுக்காரர் பேசுங்க.
தம்பி அசோக்கு நல்லா இருக்கியா? ஆளையே காணோம் லைவ்ல.
அவர் லைவ் எப்பயோ வரமாட்டாரு, எப்பயோ ஒரு தான். அசோக் நல்லா இருக்கீங்களா தம்பி? Thank you தம்பி, thank you. Hi K K அண்ணா, சாப்பிட்டீங்களா நலமான்னு கேக்குறாங்க வண்ணப்புகழ். செல்விமா ஹாய் மாமா, எப்படி இருக்கே, நல்லா இருக்கீங்களா மாமா அப்படின்றாங்க தேவி.
நல்லா இருக்கேன், நல்லா அருமையா இருக்கேம்மா, ஃபைனா இருக்கேன்.
ஹாய் மாமா, யார சொல்ற? எல்லோரும் கிஃப்ட் வாங்க கொடுக்க வேண்டாம், லைக் மட்டும் போட்டா போதும் நண்பர்களே அப்படின்றாங்க கிருஷ்ணா. அப்புறம் அசோக் மாமாவை தான் சொன்னியா? அட கடவுளே, நான் அசோக் ஏன் சொன்னேன், நான் யார சொன்னேன்? திடீர்னு என்னடா இது இந்த பொண்ணு வந்து மாமான்னு கூப்பிடுது, யாரை கூப்பிடுதுன்னு நினைச்சேன். பாத்தியா, புருஷனும் பொண்டாட்டியும் லைவ்ல வந்து கலாய்க்கிறீங்க. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். ரெண்டு பேரும் என்னோட நேரலை வந்திருக்கீங்க ஜோடியா. அதனால உங்களுக்கு வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறேன். நான் வந்து கேமராவை கொஞ்சம் திருப்பிக்கிறேன், ஆஹ் இப்படி வச்சுக்கிறேன். படிக்க முடியாது போல. உங்க போன் கொடுங்க. எதுக்கு வாங்கி போச்சு? இப்படி பண்ணா படிக்க முடியாது போலவே. இப்படி பண்ணாதான் படிக்க முடியும் போலவே. ரெண்டு பேரும் கவர் ஆக முடியல இந்த கேமரா பிரேம்ல எங்களால ரெண்டு பேரால. அதுக்கப்புறம் வந்து அசோக் மாமா நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்து இருக்கீங்க, வாழ்த்துக்கள் மாமா அப்படின்றாங்க.
ஏம்மா அசோக் மாமா ஊருக்கு போயிருக்காராம்மா?
அசோக் மாமா வந்திருக்கிறார் லைவ்ல.
அசோக் அசோக் மாமா ஊருக்கு போயிருக்காரா?
அப்புறம் வணக்கம் செல்வி, என்ன என்ன சாப்பிட்டீங்க நீங்கள் அப்படின்னு கேக்குறாங்க. கமல் கேக்குறாங்க. ஆஹ் இருக்கேன் அம்மா, சாப்பிட்டீங்களான்னு கேட்டாங்க. சாப்பிட்டேம்மா, கூழ் சாப்பிட்டேன். சாப்பிட்டாச்சு அக்கா, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேக்குறாங்க நிவேதா. நாங்க கூழு சாப்பிட்டோம்மா, அம்மனுக்கு கூழ் ஊத்துனாங்க, இங்க பாப்பா வீட்டுக்கு வந்திருந்தோம், கூழு சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து புடவை நல்லா இருக்கு அக்கா நிவேதா சொல்றாங்க. தேங்க்யூமா. அதுக்கப்புறம் வந்து அங்க இன்னைக்கு பிறந்த நாளைக்கு வந்து என்ன பண்றீங்கன்னா, எனக்கு செல்விமா வண்ண புகழ் அப்படின்ற சேனல்ல இருந்து வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. கொரியர்ல வந்து புடவையும் பிளவுஸும் தச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் அவசர அவசரமா வந்து புடவையும் பிளவுஸையும் தச்சுட்டேன். தச்சுட்டு நான் கொரியர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். கடைசியில அது எனக்கு பிறந்த நாள் கிஃப்ட்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு இன்ப அதிர்ச்சி கொடுத்த செல்விமாக்கு வந்து வண்ணம் புகழ் சேனலுக்கு thank you. அந்த புடவை கட்டிட்டு நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன். அந்த வீடியோ வேணாம்னு சொல்லக்கூடாது சரியா செல்விமா?
Thank you செல்விமா. அதுக்கப்புறம் கமல் தம்பி வந்து சிங்கப்பூர்ல இருக்காங்க. அவங்களும் ஒரு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த தம்பிக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நான் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன். ஏன்னா இது கிஃப்ட் வாங்குறது எனக்கு வந்து பிடிக்காது விஷயம். நிறைய நான் எதுவுமே வாங்கின மாட்டேன் யாருக்கிட்டயுமே. கொடுப்பேன், ஆனா நான் இது வரைக்கும் வாங்கினது இல்லை யாருக்கிட்டையும். இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து என்னோட செல்வி அசோக் தேவி அவர்கள் வந்து ஒரு வாட்டி எனக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நண்பர்கள்ல நீங்க அடுத்து கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். நன்றிகள் சொல்லக்கூடாது சொன்னீங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது. வாழ்த்துக்கள்.
ஐயோ!
நான் உங்களை சொல்ல அப்பா சொன்னேன், அப்பாவை சொன்னேன். ஓ, அப்பா கிட்ட பேசுனியா? பேசிக்கோ. செல்வி சிஸ்
ஹலோ. சொல்லுமா.
சொல்லுமா அப்படின்றாரு பாரு உங்க அப்பா. செல்வி சிஸ் உங்க கிஃப்ட் அருமையா இருக்கு சிஸ்டர் அப்படின்றாங்க கமல். அதுக்கப்புறம் வந்து கமல் வந்து அண்ணா, கமல் அண்ணா நல்லா சாப்பிட்டுங்க சாப்பிடுங்க அப்படின்றாங்க. நான் சாப்பிட்டேன் அப்படின்றாங்க. Thank you K K அண்ணான்றாங்க வண்ணப்புகை சேனல்ல இருந்து. அசோக் வந்து நான் நல்லா இருக்கேன் அக்கா, நீங்க எப்படி இருக்கீங்க அண்ணா அப்படின்றாங்க. உங்களை கேக்குறாங்க,
நாங்க நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம் அசோக். எங்க பக்கத்துல இல்லையா? ஊருக்கு எங்கனா போயிருக்கீங்களா என்ன? ரெண்டு பேரும் லைவ்ல இருந்துட்டு
லைவ்ல இருக்கீங்களே, ஊருக்கு போயிருக்கீங்களான்னு கேக்குறாரு. நான் கொஞ்சம் ஸ்டாண்ட் தூக்கி,
இல்ல பக்கத்து பக்கத்துல இருக்கீங்களா? ஊருக்கு எங்கனா போயிருக்கீங்க?
அவங்க வந்து கடையில இருக்காங்க.
ஓ! சரி, சரி, சரி. கடை லீவ் இல்லையா இன்னைக்கு?
ஆஹா அப்படியே அவங்க வந்து கடைக்கு போயிருக்காங்க. ஆஹ் நான் ஸ்டாண்டை கொஞ்சம் ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கிறேன். அசோக் வந்து வீட்டுல இருக்காரு. இது தேவி வந்து கடைக்கு போயிருப்பாங்க, அதனால.
சரி, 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 சரி.
அதுக்கப்புறம் வந்து ஹாய் மாமா சாப்பிட்டாச்சான்னு கேக்குறாங்க. உங்களதான் கேக்குறாங்க.
நான் சாப்பிட்டேன்பா. நீங்க சாப்பிட்டீங்களா?
ரோலிஸ், ரோலிஸ் தானே?
ரோலக்ஸ் தான்.
ரோலக்ஸ், ஹாய் ரோலக்ஸ், வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே பாய் அக்கா அப்படின்றாங்க. நிவேதா, thank you Nivetha. பிறந்த நாளைக்கு வந்து இன்னைக்கு வந்து பிறந்த நாளைக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சு இவ்வளவு நேரம் எனக்கு சப்போர்ட் பண்ணி நிவேதா வந்திருந்தாங்க. ரொம்பவே மகிழ்ச்சியான தருணம் இன்னைக்கு. ஓகே செல்வின்றாங்க. ரொம்ப சந்தோஷம் நிவேதா, நீங்க நேரலை வந்தது ரொம்பவே மகிழ்ச்சி. கமல் மறக்க முடியாத ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க, ரொம்பவே thank you. அவ்வளோ தூரத்துல இருந்து ஒரு அக்காவுக்காக இவ்வளோ தூரம் வந்து நீங்க யோசிச்சு பாராட்டி எழுதுனா லெட்டர்லாம் நான் படிச்சு வீடியோ பண்ணியிருக்கேன். நீங்க யாரும் தப்பா நினைக்க வேணாம், நான் வீடியோ கண்டிப்பா போஸ்ட் போடுவேன். யாரும் வேணாம்னு சொல்லக்கூடாது, சரிங்களா? Okay, thank you, thank you நிவேதாமா. ஞாயிற்றுக்கிழமை இணைய மாலை வணக்கம் அப்படின்றாங்க ஆறுமுகம். வாங்க ஆறுமுகம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. ஓகே கமலண்ணா அப்படின்றாங்க நம்மளோட செல்விமா. ஹாய் அக்கா அப்படின்றாங்க. ஹாய் வாங்க ரஃபிக், வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க.
ரஃபீக் ரொம்ப நாள் ஆச்சுப்பா.
ரஃபிக் வரதே இல்லை, ரொம்ப பிஸி ஆயிட்டார் சாரு.
மிஸ் ஆயிட்டீங்களா? ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
புன்னகை பூவே ஸ்னேகா வருக வருக அப்படின்றாங்க கிருஷ்ணா. அப்புறம் ஹாய் அக்கா வணக்கம் அப்படின்றாங்க ரஃபிக்கு. வணக்கம் ரஃபிக், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? பேர் வேற மாத்தி வச்சிருந்தீங்கல்ல, அதனால ரொம்ப நாள் ஆச்சு வந்து. லைவ் முடிந்ததும் எல்லோரும் பிரியாணி பேக்கெட் டோக்கன் கொடுக்க கொடுக்கப்படும். மறக்காம வாங்கி ஆ செல்லவும் நண்பர்களே. ஆமா, கிருஷ்ணா வந்து செலவு பண்ணி எல்லாரும் அட்ரஸும் கிருஷ்ணாவோட அட்ரஸுக்கு கொடுத்துடுங்க, எல்லாரும் அனுப்பிடுங்க. கிருஷ்ணா வந்து ஸ்பான்சர் பண்ணுவாரு பிறந்தநாள் கிஃப்ட் எல்லாருக்கும் பிரியாணி பார்சல். அக்கா காலை வணக்கம் அப்படின்றாங்க. கேப்டன் ராஜ்குமார் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அக்கா மாமா எப்படி இருக்காங்க? இதோ இருக்காரு பாரு.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். அருமையா இருக்கேன்பா, அருமையா இருக்கேன். எல்லாம் வாழ்த்துக்கள்.
ராஜ்குமார் சொல்லுங்க.
ராஜ்குமார், ஆ நல்லா இருக்கேன்பா. நீங்க எப்படி இருக்கீங்க?
அப்புறம் ரெண்டு பேரும் வந்து நேரலை போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க எல்லாரும். அதனால நாங்க இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்ககிட்ட நாங்க ரொம்ப நாள் ஆயிடுச்சு நாங்க ரெண்டு பேரும் நேரலை வந்து இன்னைக்கு வந்திருக்கோம். எல்லாருக்கும் மகிழ்ச்சியா? இப்போ அரசு வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாரு? நான் இவர் தான் ரமேஷ், என்னோட ஹஸ்பண்டு ரமேஷ் வந்து சேனலோட ஓனர். ramesh prabhavathy சேனலோட ஓனர் வந்திருக்காரு. எப்படி இருக்கீங்க அரசு? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் என் என்னால் கிஃப்ட் எதுவும் பண்ண முடியவில்லை, மன்னிக்கவும். என்ன கிருஷ்ணா, இதெல்லாம் ஒரு இதுவா? அதெல்லாம் கஷ்டப்படக்கூடாது. எல்லாரும் நீங்க எல்லாருமே கடவுள் கொடுத்த கிஃப்ட் தான். நீங்க எல்லாரும் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? காலை டிஃபன் சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா ராஜ்குமார்? நீங்க சாப்பிட்டீங்களா? எல்லோரும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க நண்பர்களே அப்படின்னு கிருஷ்ணா சொல்றாங்க. Thank you Krishna. Car ஞாயிற்றுக்கிழமை எனக்காக ஸ்பெஷல். என்ன ஸ்பெஷலா? இன்னைக்கு வந்து கூழ் ஊத்துனாங்க. நாங்க எங்க பாப்பா வீட்டுல இருக்கோம். அங்கதான் வந்து கூழ் சாப்பிட்டோம். கருவாட்டு குழம்பு. மத்தியானம் சாமி கும்பிடுவோம். மதியானம் சாப்பிட மாட்டோம், நைட்டு தான் சாப்பாடு. எல்லோரும் லைக் போடுங்க அப்படின்றாங்க கிருஷ்ணா. ரமேஷ் சார் நீங்களாவது பிரியாணி வாங்கி கொடுங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா கிருஷ்ணா சார் உங்க அட்ரஸ் மட்டும் அனுப்பிச்சு விடுங்க. அடுத்து இன்னைக்கு உங்களுக்கு மதியத்துக்குள்ள பிரியாணி வந்து ரீச் ஆயிரும் உங்களுக்கு.
உங்களுக்கு பிரியாணி வாங்கி தராராம். ஹாய் லைவ் ஓனர் அக்கா, happy birthday. Thank you thank you. வாங்க பாசத், வாங்க பாசத், நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஹாய் வண்ணை பூக்கள் தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. பாசத் வந்து வந்த உடனே வண்ணப்பூக்கள் இருக்காங்களா தெரியல எனக்கு. செல்வி இருக்காங்களா செல்விமா கேக்குறாங்க அவங்கள. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட தங்கச்சி வரலையே, கீதாம்மா எங்க இருக்காங்கன்னு தெரியல. அசோக் தேவி என்ன பண்றீங்க? லைவ்ல அசோக் இருக்கீங்களா? வாங்க வீட்டுக்கு வாங்க எல்லாரும். அக்கா இன்னைக்கு வந்து நான் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கிறேன். அப்படியா? சரி, அக்காக்காக வேண்டிக்குங்க. இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள், சரியா? பிறந்த நாள் இன்னைக்கு அக்காக்கு. நீங்க எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்குங்க. ஹாய் சிஸ்டர் சஜன், வாங்க வாங்க சஜன். நைட்டு கீதா லைவ்ல பார்த்தேன், ரொம்ப சந்தோஷம். நைட்டே எல்லாரும் விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்பவே மகிழ்ச்சி. எல்லாருக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள். ஆஹ் சஜன் வாங்க அப்படின்றாங்க கிருஷ்ணா. Thank you Krishna.
அப்புறம் லைவ்ல உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் கமல், செல்விமா, அசோக் தேவி, பேர் லைனா படிக்க முடியல. எல்லாருக்கும் நிவேதா வந்திருந்தாங்க. அ அனைவருக்கும் வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகளும், வாழ்த்துக்களும் சொல்றேன் நானு. ரோஜா வந்திருக்காங்க. கேகேஜி வணக்கம் அப்படின்றாங்க சஜன். ஹாய்க்கா சாப்பிட்டீங்களான்றாங்க ரோஜா. சாப்பிட்டேம்மா, நீங்க சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கீதா லைவ் காலையில போட்டிருக்காங்களா? சரி, சரி. Like then thank you, thank you Roja. Sister நீங்க எப்போதும் இன்று போல் என்றும் நோய் நொடி இல்லாமல் எல்லாம் பெற்று பல்லாண்டு காலம் வாழ்க வாழ்கி வாழ்த்துகிறேன். எனக்காக தமிழ் எல்லாம் டைப்பிங் கத்துக்கிட்டு வந்து கமல் எனக்கு டைப்பிங் பண்றாங்க. ரொம்ப சந்தோஷம் கமல். நான் ரொம்ப லென்த்தா இருந்தா இங்கிலீஷ்ல படிக்கவே மாட்டேன்ட்டு கஷ்டப்பட்டு எழுதியிருக்கீங்க. ரொம்பவே thank you Kamal. Thank you. அதுக்கப்புறம் என்ன வ- அண்ணா வணக்கம் அப்படின்னாங்க ரோஜா.
வணக்கம், வணக்கம், வணக்கம்மா. நல்லா இருக்கீங்களா?
ரோஜான்னு சொல்லுங்க.
சௌக்கியமா இருக்கீங்களா? ரோஜா, வீட்ல எல்லாம் நலமாம்மா?
பிரியாணி பார்சலு இன்னும் வரல ரமேஷ் சார்.
நீ அட்ரஸ் அனுப்பலையே கிருஷ்ணா சார்.
<laughs> இன்னும் அட்ரஸ் வரலையா?
அட்ரஸ் இன்னும் வரலீங்களா?
அட்ரஸ வாட்ஸ்அப் பண்ணுவீங்களா? உங்களுக்கு பிரியாணி எல்லாருக்கும் பார்சலாம். சாப்பிட்டேன் நான்கா அப்படின்றாங்க ரோஜா. இன்னும் மதியம் ஸ்பெஷல். மத்தியானம் ஒன்னும் கிடையாது. பர்த்டே பேபிக்கு வந்து கூழு தான் குடிக்க போறேன். சரியா சஜன்? எல்லாரும் வாங்க கூழு சாப்பிடலாம். அம்மனுக்கு வந்து கூழ் ஊத்துனாங்க இன்னைக்கு வந்து பாப்பா வீட்டுல. அதனால அங்கதான் இருக்கோம். இறைவன் என்றும் உங்கள் துணை இருப்பார் அப்படின்றாங்க கிருஷ்ணா. Thank you Krishna. நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன் அண்ணா அப்படின்றாங்க ரோஜா.
சூப்பர்மா, சூப்பர்மா ரோஜா.
ரோஜா சேனல் லிங்க் அனுப்புறேன் நான், பாருங்க நல்லா இருக்கும். சஜன் என்ன சாப்பாடு உங்க வீட்ல? என்ன சாப்பாடு? கமல் என்ன சாப்பிட்டீங்க? செல்விமா மத்தியானம் லஞ்ச் என்னது உங்க வீட்ல? சஜன் மத்தியானம் பிரியாணி எல்லோருக்கும் அப்படின்றாங்க.
கண்டிப்பா போட்டுருவோம்.
<laughs> சிங்கப்பூருக்கு பிரியாணிய வருமா? வெயிட் பண்ண வெயிட் பண்றேன் அப்படின்றாங்க கமல்.
அங்க இருந்து ஆர்டர் குடுத்துட்டா போச்சு.
<laughs> சிங்க அங்கேயே அனுப்புறாராம் உங்க மாமா.
இங்க இருந்து ஏன் அனுப்பணும்?
சிக்கன் பிரியாணி வேணுமா சஜன்? சரி அனுப்பிட்டா போச்சு. உங்களுக்கு எல்லாருக்குமே சிக்கன் பிரியாணி வேணுமா, மட்டன் பிரியாணி வேணுமா? எல்லாருக்குமே அனுப்பி விட்டுறோம் நாங்க பார்சல். வெயிட் அண்ட் சி. இன்னைக்கு வந்து நேரலை வந்து கொஞ்ச நேரம் பத்து மத்தியானம் மேலேயும் ஒரு நேரலை இருக்கு. கண்டிப்பா கலந்துக்குங்க. அதுல நல்லா உள்ளங்கள் அனைவரும் வாங்க. என்னை வந்து பிளஸ்ஸிங் பண்ணுங்க கண்டிப்பா. சரிங்களா? பல்ராமன் வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்ன சகோதரி உன் கூட உன் கணவரும் இருக்கிற சூப்பர். அவருக்கு இன்னைக்கு லீவா அப்படின்றாங்க பல்ராமன்.
இன்னைக்கு மட்டும் தான் லீவ் மிஸ்டர் பலராமன். சண்டே ஒரு நாள் வீட்ல ரெஸ்ட்.
இன்னைக்கு எல்லாரும் கேட்டீங்கல்ல, நீங்க வந்து ரெண்டு பேரும் லைவ்ல ஒரு நாள் கூட பார்க்கலன்னு சொன்னீங்க. அதனால இன்னைக்கு கூட்டிட்டு வந்திருக்கோம் நாங்க. வரவே மாட்டாங்க அவங்க சேனல் பக்கம். அதனால கூட்டிட்டு வந்திருக்கோம். ஆஹ் இன்னைக்கு பிறந்த நாள்ல, அதனால அவங்க வந்து பேசுவாங்க அவங்க கூட. வாழ்த்துக்கள் அண்ணா அண்ணி அப்படின்றாங்க. வாங்க வாங்க சுக்கூர் வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. எவ்வளவு நாள் ஆயிடுச்சு பார்த்து. நேற்று மதியம் லைவ் போட்டிருக்கீங்க, அது எந்த ஏரியா சிஸ்டர் அப்படின்றா. இங்கதான் எங்க அக்கா வீட்டுல தான் போட்டோம். எது ஈவினிங் போட்டது? ஆஹ் ஈவினிங் அது அம்பத்தூர், அம்பத்தூர் புதூர் இருக்குல்ல, அங்க வந்து தாங்கல் பார்க்கு. ஒரு லட்சம் காகித கொக்குகள் செய்த ஒரு விழா இது, அது நிகழ்ச்சி. அது வந்து சீனாவுல நடந்த குண்டு குண்டு அடிக்கடிக்கு போடுறாங்களா, அதனால நிறைய புற்றுநோயால பாதிக்கப்பட்ட ஒரு குழந்தைக்காக ஆஹ் ஞாபகார்த்தமா நினைவு ஒரு லட்சம் காகித கொக்குகள்னா பாத்துக்குங்க. அதோட போராட்டம் நாங்க வந்து அன்னைக்கு நேத்து வந்து அதை ஒரு விழிப்புணர்வு வந்து அங்க கொடுத்துருந்தோம். அதோட நேரலை நல்லா இருந்துச்சா சஜன்? பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா? அது வந்து அம்பத்தூர், அம்பத்தூர் புதூர் கிட்ட தான் நான் போட்டோம் அந்த இது. Thank you உங்கள் அன்பு.
என்னப்பா?
சூர்யா அந்த கிஃப்ட் எடுத்துன்னு வாயேன், புடவையும் அந்த கிஃப்ட் எடுத்துன்னு வாயேன்.
எவ்ளோ? எவ்ளோப்பா?
Thank you உங்கள் அன்பு மட்டும் போதும் சிஸ்டர் அப்படின்றாங்க கமல். எப்படி இருக்கீங்க நீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க சொல்லுங்க. எங்க செல்வி அம்மாவே ஆளே காணோம். இங்க பாருங்க, கமல் கொடுத்த கிஃப்ட் நான் காட்ட போறேன். இங்க பாருங்க, நம்ம தலைகீழா காட்டுமா? கரெக்டா காட்டுதா? தலைகீழா காட்டுது. இந்த கேமரா வச்சு காட்டணும். இந்தாங்க, நீங்க காட்டுங்க, நான் இப்படி காட்டுறேன். ம். மாமாவே காட்டுறோம். ஏன்னா ஃப்ரண்ட் கேமரால சரியா தெரியல. இது வந்து கமல் வந்து சிங்கப்பூர்ல இருந்து கொடுத்தாங்க கிஃப்ட், பிறந்தநாள் கிஃப்ட். அவங்களுக்கு வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். என்னோட மெமரிஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க அதுல. ஃபுல் போட்டோஸ் ஃபுல்லா வந்து அவங்க செலக்ட் பண்ணி மாமாவோட போட்டோஸு, அதுக்கப்புறம் சச்சு மேடம் கிட்ட வாங்கின கிஃப்ட்டு, அதுக்கப்புறம் இங்க மங்கையர் சோலை நிகழ்ச்சியில கலந்துங்கிருந்து பாட்டியை காப்பாத்தணும்ல, அது என்னோட ஃபேமிலி மொத்த போட்டோவும் இதுல கொண்டு வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். பாப்பாவோட ஃபங்க்ஷன் எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. Thank you, thank you Kamal. ரொம்ப நல்லா இருந்துச்சு கிஃப்ட், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதோட உங்களோட அன்பு எல்லாம், செல்வி மாவோட அன்பும் உங்களோட அன்பும் வந்து எனக்கு எப்பவுமே வேணும். ரொம்ப சந்தோஷம். அவங்க வந்து சிங்கப்பூர்ல இருந்து கமல் வந்து இந்த கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபேமிலி போட்டோ எல்லாமே அதுல வந்து வந்துருந்துச்சு. இந்த கிஃப்ட் வந்து மறக்கவே முடியாத மெமரிஸ் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். செல்விமா இருக்கியா?
எப்படி இருக்கீங்க நீங்க? நல்லா இருக்கீங்களா? நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க சுக்கூர்? இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இன்று போல் என்றும் ஆ பல்லாண்டு காலம் வாழ்க, வாழ்த்துக்கள்.
சுஜிமா பிஸியா?
ஆ?
ஒண்ணும் இல்ல, நீங்க லைவ்.
அருமையான பதிவு சிஸ்டர் அப்படின்றாங்க. ஆமா, அவங்க ந- பேசியிருந்தாங்க. ஒரு லட்சம் வந்து காகித கொக்குகள் வந்து குழந்தைகள் மூலியமா வந்து செய்யப்பட்டது.
இருங்க இருங்க.
செய்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, எல்லா குழந்தைங்களுக்கும் பிராக்டிஸ் கொடுத்தோம். அதை அது எல்லா ஸ்கூல்லையும் வந்து பிராக்டிஸ் கொடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களுக்கும் அவங்களோட மெமரிஸை கொடுக்கணும். அந்த இவங்க அந்த குழந்தை வந்து இறந்து போச்சாம்.
க்ளோஸ் பண்ணிட்டேன் பின்னாடி.
அவங்க வந்து ஆயிரம் கொக்குகள் செய்யறதுக்கு முன்னாடி இறந்துட்டாளாம். அந்த புற்றுநோயால பாதிக்கப்பட்ட குழந்தை.
யா.
அந்த குழந்தைக்காக வருஷம் வருஷம் அவளோட நினைவு நாள் அன்னைக்கு வந்து எல்லா நாட்டுல இருந்தும் ஒரு லட்சம் காகித கொக்குகள் வந்து செய்து கொண்டு போய் கொடுக்குறாங்களாம். அதனால நம்ம நாட்டுல வந்து அறிவொளி இயக்கம் வந்து என்ன பண்ணுச்சுன்னா, இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணி எங்களோட தோழர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க நேத்து. அதுக்கு மேயர் அம்பத்தூர் மே அம்பத்தூர்ல வந்து மேயர் வந்திருந்தாரு. என்னையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அங்க போய் நம்ம நேரலை போட்டிருந்தோம்.
இல்லையா? அந்த ரூம்ல.
ரொம்பவே மகிழ்ச்சி. நீங்களும் போய் பாருங்க.
சரி, வாங்க.
Thank you Selvi. Super Kamal Anna, super அம்மா அப்படின்றாங்க. இங்க பாருங்க, அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்ப அதிர்ச்சி காத்து கொண்டிருக்கிறது.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா வீடியோஸ் எல்லாம் தனியா எடுத்திருக்கோம். இது வந்து கேரளாவில இருந்து நம்ம என்னோட மகள் வந்து
இங்கே
சரி.
செல்விமா, அவ பேர் வந்து செல்விமா.
வச்சிருவா அவங்களா?
அவ வந்து என்ன பண்ணான்னா, இதை வந்து ஆர்டர் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு புடவைய ஆர்டர் பண்றேன், நான் வந்து எம்ப்ராய்டிங் போட்டுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டு புடவைய எனக்கு கொரியர் பண்ணுங்க, எம்ப்ராய்டிங் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒர்க் பண்ண சொல்லிட்டு கடைசியில வந்து அவங்க பிறந்தநாள் கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. அவங்க செல்விமாக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும் தெரிவிக்கிறோம். ஏன்னா ஆஹ் இந்த மாதிரி வந்து நான் கிஃப்ட்லாம் நான் வாங்கினதில்லை, உண்மையிலேயே நான் வாங்கினதில்லை. எனக்கு வாங்குறது கூட கொஞ்சம் இதுவா இருக்கும், கொடுத்துதான் பழக்கம். இன்னைக்கு வந்து எல்லாம் உங்களோட அன்பு பரிசா நீங்க கொடுக்கும்போது என்னால தடுக்க முடியல. எனக்கு ரொம்பவே சந்தோஷம், ஹாப்பி, ரொம்ப சந்தோஷம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். உங்க ரெண்டு பேருக்குமே என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நான் எப்பவுமே சொல்லிட்டே இருப்பேன், என்னோட இரண்டாவது வயது முதல்வர் வாழ்த்துக்கள். என்னது, என்னோட இரண்டு வயது மூத்தவர் வாழ்த்துக்கள் அப்படின்றாங்க. Thank you. இருக்கேன் அம்மா அப்படின்றாங்க. பாத்தியா உன்னோட கிஃப்ட் வந்து உன்னால உன்னாலேயே பார்க்க முடியாது. ஏன்னா இங்க இருக்கு அந்த கிஃப்ட். எனக்காக இவ்வளவு சிரமப்பட்டு இங்க அனுப்பி வச்சிருந்தீங்க, ரொம்பவே மகிழ்ச்சி. கிருஷ்ணா ரெண்டு பேரும் பாருங்க அமைதியா இருந்துகிட்டு அங்க இருந்து என்ன வேலை பார்த்துருக்காங்க பாருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா welcome Kamal அண்ணா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க பலராமன் வந்து என்னோட இரண்டு வயது மூத்தவர், வாழ்த்துக்கள் அப்படின்றாங்க. Thank you Balaraman. அப்புறமா ஹாப்பி பர்த்டே நீங்க அப்படின்றாங்க. Thank you, thank you Krishna. Thank you அம்மா. நான் தான் thank you சொல்லணும். புடவை அருமையா இருக்கு செல்வி சிஸ்டர் அப்படின்றாங்க கிருஷ்ணா. இன்று காலை அம்மனுக்கு கூழு ஊத்தியாச்சா? ஊத்தியாச்சு. பிறந்த நாள் சொல்லி இருந்தால் நானும் நேரில் வந்து வந்திருப்பேன். அப்படியா? வாங்க வாங்க. பிறந்தநாள் அன்னைக்கு தான் வரணும்னு இல்லை, எப்பனாலும் வாங்க, எங்க வீட்டுக்கு வாங்க எல்லாரும். சிஸ்டர் அந்த ஸ்டோரி ஸ்கூ ஸ்கூல் புள்ள வந்திருக்கு. ஆ ஸ்கூல் புக்ல வந்திருக்குல்ல அந்த ஸ்டோரி, அதுதான் நாங்க அதை தான் சொல்ல விரும்புறோம். அது வந்து அந்த குழந்தை வந்து இறந்து போயிடும்னு தெரியும். அந்த குழந்தைகளுக்கு வந்து இறந்து போகும்போது அதோட வலிகள் தெரியக்கூடாது அப்படின்ட்டு காகித கொக்குகள் வந்து அவளை நூ ஆயிரம் செய்ய சொல்லி அவ கையில கொடுத்தாங்க அந்த பேப்பரை. அவ செய்யும் போதே வந்து ஆஹ் ஆயிரத்தை முடிக்க முடியல, அவ இறந்துட்டா. அதனால அவளுக்காக நம்ம எல்லாரும் சேர்ந்து குழந்தைங்களுக்கு வந்து அமைதி, உலக போர் வந்து நடக்கக்கூடாது, அமைதியா இருந்து எல்லாத்தையும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா குழந்தைங்களுக்கும் ட்ரைனிங் கொடுத்து அவங்க வந்து நடத்துனாங்க அந்த ப்ரோக்ராம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு அந்த ப்ரோக்ராம். ஃபுல் ஸ்டோரி இருக்கு, நீங்க போய் பாருங்க. அந்த அதுல ஒரு தோழர் வந்து சொல்லியிருப்பாரு. கண்டிப்பா நீங்க என்னோட நேரலை நேத்து போட்டு நேரலை பாருங்க, உங்க குழந்தைங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? Thank you Sajan, இவ்வளவு அளவுக்கு அரேஞ்ச் பண்ணிருக்கீங்க. அந்த விஷயத்தை பத்தி நீங்க ஷேர் பண்ணுங்க குழந்தைங்க கிட்ட. கேக்க அண்ணா thank you அப்படின்றாங்க செல்விமா. செல்வி சிஸ்டர் உங்களுக்கு நல்ல மனசுப்பா அப்படின்றாங்க நம்ம கிருஷ்ணா. ஹாப்பி பர்த்டே அம்மா அப்படின்றாங்க. வாங்க வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா குமார்? Thank you Kumar. அம்மாவுக்கு ரொம்ப நல்ல மனசு கேகே அண்ணா அப்படின்றாங்க நம்மளோட வண்ண புகழ் செல்விமா. நீங்க எல்லாருமே கடவுள் கொடுத்த கிஃப்ட் தான் எனக்கு, அதுவே போதும் எனக்கு. இந்த பரிசை விட எனக்கு நீங்க எல்லாம் வந்ததுதான் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். கமலும் செல்விமாவும் ரொம்பவே என்ன சொல்றதுன்னா, எல்லாருக்கும் நான் வந்து சஸ்பென்ஸா போய் போய் எல்லாருக்கும் கிஃப்ட் பண்ணுவேன், இந்த மாதிரிலாம் பண்ணுவேன். நம்மளுக்கே ஒருத்தவங்க வந்து இவ்வளவு அளவுக்கு யோசிச்சு பண்ணிருக்காங்க அப்படின்னும் போது எனக்கு சந்தோஷம்தான். அதுல போட்டோஸ் ஃபுல் மெமரி கொடுத்துருந்தாங்க, அது நல்லா இருந்துச்சு. Thank you Kamal. அப்புறம் தாய் தந்தை துணை அப்படின்னு சேனல்ல இருந்து வந்திருந்தாங்க. மெசேஜ் சரியா காட்டல எனக்கு, சாரி. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சகோதரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Thank you, thank you, welcome. Comment வந்து ஸ்லோவா தான் வருது. ஓகே, நேரலை முடிச்சிடலாமா? அடுத்த நேரலையும் காத்து கொண்டிருக்கிறது. அம்மா வணக்கம் அப்படின்றாங்க. யாரு? முத்துராமன். வாங்க we are Muthuraman, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நலம் நலம், நான் நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மதுரை எப்படி இருக்கு? உங்க ஊர் நல்லா இருக்கா? சுஜி கூப்பிட்டுதா இப்ப வெளிய?
ம்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல செல்விமா எல்லாருக்கும் நான் சொல்றேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல கூட நான் ஒரு நேரலை போடுவேன். கண்டிப்பா கலந்துக்குங்க. நலம் அம்மா அப்படின்றாங்க முத்துராமன். Thank you. Okay, நேரலை முடிச்சிடுறேன் நான். ஓகேங்களா? Thank you அனைவருக்கும். ஆ நான் எனக்கு வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். Okay, bye. Thank you.
ஆயிடுச்சா?
ஓகேவா, பாய். ஏய் சரண்.